திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் தீர்த்தம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். உள்ளத்தின் உள்ளே உணரும் ஒருவனை கள்ளத்தின் ஆறும் கலந்தறிவார் இல்லை. வெள்ளத்தை நாடி விடும் அவர் தீவினை பள்ளத்தில் இட்டதோர் பத்தல் உள்ளானே. தண்ணீரை இறைக்கக்கூடிய கருவி தான் பத்தல் என்பது. தண்ணீரை இறைத்து, அதாவது நம்ம இந்த காலத்தில் விவசாயம் பார்க்குறவங்க போர் போட்டு அந்த தண்ணியை கிணத்துல விடுவாங்க. அது மாதிரி கிணத்துல விடாமல் பள்ளத்தில் விட்டால் கூட அந்த நீர் உபயோகப்படும். அதுபோல் உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய பெருமான், எல்லா உள்ளத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பெருமான், அவனை கள்ளத்தனமாவாச்சும் அறியாமல் இருக்காங்க இந்த மடல் மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர் வேணும்னா அதை கிணறு குளம் முதலியவற்றில் விடக்கூடியவங்க தமது தீவினையால் தடுமாறி வேறு பள்ளத்தில் விட்டாலும் கூட அந்த நீர் உபயோகப்படும். அதுபோல் உள்ளத்துக்குள்ளே வச்சு உணரக்கூடிய இறைவனை கள்ளத்தனமாகவாச்சும் கலந்து அறியாமல் இருக்காங்களே இந்த மடை மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவர்களுக்காக இறங்கியும் கள்ளத்தனத்தான் வழிபட்டால் கூட இறைவன் கருணை புரிவார் அப்படின்னு இறைவனுடைய பெருமையும் பாராடி சொல்கிறாரு. நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்துடுவான் அப்படின்னு சொல்லி மணிவாசக பெருமான் சொல்லுவார். அதாவது அடியார் கூட்டத்தில் இருந்து நானும் ஒரு உன்னோட அடியார் போல் நடித்தா கூட எனக்கு அந்த வீடு வேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மணிவாசக பெருமான் காமிக்கிறாரு. இதை நம்ம மாடு அந்த கூட்டத்துக்குள்ளே ஒரு குருட்டு மாடு இருந்துச்சு அப்படின்னா அந்த மாடானது அந்த கூட போகிற மாடுகளோடையே ஒட்டி உரசி இப்படியே போய் அது எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடும். அது மாதிரி இறைவனை பாவனையாவாச்சும் இருந்து நீங்கள் அதாவது உண்மையான அன்பு இல்லாமல் நீங்கள் பாவனை இருந்து செஞ்சால் கூட இறைவன் அவங்களுக்கு கருணை புரிவார் அப்படின்னு சொல்லி வஞ்சனையால் வழிபட்டாலும் அதற்கும் இறங்கக்கூடியவர் இறைவன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் காமிக்கிறாரு. அறிவார் அமரர்கள் ஆதிப்பிரானை செறிவான் உரை பதம் சென்று வளங்கொள் மரியார் வழக்கை வரு புனர்கங்கை பொறியார் புனல் மூழ்க புண்ணியராமே. அறிவார் அமரர்கள் ஆதிப்பிரானை அப்படின்னா அமரர்கள்லாம் இறை வழிபாடை அவ்வளவு விரும்பி செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து காலத்தில் தான் இறைவனையே நோக்கி போவாங்க. இல்லாட்டி அவங்க இன்பத்தை துய்ப்பதில் தான் இருப்பாங்க. இதை எப்படி எதிர்மறையாக சொல்கிறார், வஞ்ச புகழ்ச்சி மாதிரி சொல்கிறார். அறிவார் அமரர்கள் ஆதிப்பிரானை செறிவான் உரை பதம் சென்று வழங்கோள். அதாவது எங்கேயுமே எல்லா இடத்துலையும் இறைவன் இருந்தாலும் இறைவன் கோயில் கொண்டு இருக்கக்கூடிய அந்த இடங்கள் சிறப்பாக சொல்லப்படும். அங்கு போய் இறைவனை போற்றி வழிபாடு செய்ய தெரியாத தேவர்கள் வழக்கை ஒரு புனற்கங்கை பொறியார் புனல் மூழ்க புண்ணியராமே. இந்த வளையல்கள் அணிந்த அம்பிகையோட கையில் இருந்து தோன்றிய அந்த கங்கையில் மூழ்கும் புண்ணியமுடையவர்களா அவர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அம்பிகை விளையாட்டாக சிவபெருமான் கண்களை தன்னோட கையால் மூட உலகமே இருண்டது. பெருமான் நெற்றிக்கண்ணால் ஒளி கொடுக்கிறார். அந்த வெப்பம் தாங்காமலும் பயத்திலையும் அம்பிகையினுடைய கையெல்லாம் வியர்க்குது. அவர் தன்னுடைய கைகளை உதற அந்த 10 விரலில் இருந்தும் கங்கை ஆறா பெருகிடுச்சு அப்படின்னு சொல்லி புராண வரலாறு சொல்லும். இப்படி வணங்க தெரியாத, இறைவனை வணங்க தெரியாத தேவர்கள் கங்கை ஆடி பயன் பெறுவாங்களா அப்படின்னு சொல்லி இந்த இதை சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம்.